ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 703 முதல் 706 வரை. போதனை நாள் 26/7/1976 திங்கட்கிழமை. மனதின் தூஷ்ணீ பாவாவஸ்தையே மௌனம் என்பது. சாஸ்திர விசாரணை நன்கு செய்தாயிற்று. பிறருடன் தர்க்கம் செய்தும் நன்கு தெரிந்தாயிற்று. வாசனை முற்றும் விட்டும் மௌனமும் அல்லாமல் மேலான நிலை இல்லை. அகங்காரியுடன் உறவு வேண்டாம், சாட்சியுடன் வேண்டும் என்ற பிடிவாதம் வேண்டும். மற்ற பிடிவாதங்கள் கூடாது. மற்ற பிடிவாதங்கள் அகங்கரிப்பதேயாகும். இந்த உடம்பு செத்ததாகவும் இன்றே சாகப் போவதாகவும் சாகும் என்றும் தினமும் நினைக்க வேண்டும். தூஷ்ணி பாவம் ஒரு முறை கிடைத்துவிட்டால் பின்பு எப்போதும் நீங்காதாம். வேண்டாம் என்றாலும் போகாது. செம்மறி குட்டி அல்ல சிங்கமே என்று கண்ட பிறகு செம்மறியாகுமா? அதுபோல எனது சொரூபம் சாட்சியே ஆத்மாவே என்று கண்டது மறக்க முடியாது. அப்படியானால் வாசனைகளும் பிறவும் அகங்காரிக்கு நான் சாட்சியே என்று சாட்சியாகவே இருத்தலே தூஷ்ணி பாவமா? ஆம். ஓ.